பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட், அதுக்கு பக்கத்துலேயே ரெஸ்டாரண்ட். நாங்கள் போகிறோம். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, கவை மட்டும்தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். சாப்பாடுகள் இருக்குமென்னு தெரியல. ஆனால் சாப்பாடு வந்து இந்த செய்து வச்ச சாப்பாடுகள்லாம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் இருக்குது. மற்றது பக்கத்தில் வந்து ஒரு புத்திக் மாதிரி சின்ன கடை மாதிரி வச்சிருக்கேன். இதில் ஆயிலுகள், அப்புறம் இந்த நாட்டு மருந்துகள், சின்ன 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 இந்த பொம்மை குட்டிகள், அப்புறம் புத்தகம், லைப்ரரி மாதிரி புத்திக்கன்னு சொல்கிற சின்ன கடை எல்லாமே சேர்ந்து புத்தகம், அப்புறம் வந்து காட்டு, பர்த்டே காட்டு எல்லாமே. இந்த பொம்மை குட்டி பார்த்தீங்களா? எனக்கு எங்கே போனாலும் இந்த பொம்மை குட்டியை தூக்கிட்டு வரணும், எனக்கு பிடிக்கும் பொம்மை குட்டி, அதுதான். அப்புறம் இனிப்புகள் எல்லாம் இருக்குது. அப்புறம் பக்கத்தில் அனிமல்ஸை பார்க்க வர நாங்கள் சின்ன பிள்ளைகள் வந்து நனைஞ்சா இதில் உடுப்பெல்லாம் இருக்குது. கொண்டரையில் மறந்துட்டா உடுப்பெல்லாம் டக்குன்னு வந்து வாங்கலாம். தொப்பி இருக்குது மேலே. மேலே பார்த்திங்கன்னா தொப்பி, டிஷர்ட்டு எல்லாம் இருக்குது பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு. அப்புறம் பாய்ஸுக்கெல்லாம் இருக்குது டிஷர்ட்டு, நல்ல கலர் கலராக இருக்குது. இந்த பார்த்திங்களா டிஷர்ட்டுகளை ஆம்பளை பிள்ளைக்கும் இருக்குது. பெருவியல் நனைஞ்சிக்கினா அடக்கா நீங்கள் வந்து வாங்கி போடலாம். அப்படி என்ன செட்டப் பண்ணி வச்சிருக்கணும் பார்த்தீங்களா. இப்போ டிஷர்ட் வந்து பாய்ஸுக்கு பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குது, நைஸாக இருக்குது. டிஷர்ட்டு தொட நல்லபடியாக இருக்குது. அவைய மடித்து வச்ச மாதிரி நான் மடித்து வைக்கிறேன். ஓகேயா? ஓகே, வேறு வேலை வைக்கக்கூடாது தானே, நான் வைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுதான் ரெஸ்டாரண்ட்டில் இருந்து சாப்பிட்ற இடம். முதல்ல உள்ளுக்கேன்னு சொல்லும் பர்வீன், வழியில் போகும் பாருங்க. பர்வீனுக்கு வந்து எங்கே இருந்து சாப்பிடணுமோ திருப்தியாக இருந்து சாப்பிடணும் பர்வீன். இதில் வந்து ஒரு மெனு கார்டு ஒன்று தந்திருக்கிறோம். அதில் பார்த்து ஆர்டர் பண்ணலாம் நாங்கள். இப்போ பர்வீன் வேகமாக வார என்னத்தோட பண்ண போகிறாரு தெரியா. அவர் கூடுதலாக சொக்கலாலே தான் எடுப்பேன், அதான் குடிப்பேன் நிறையா. நான் கப்பிச்சின்னு எடுக்கிறேன். அம்முக்கும் வந்து சொக்கலாலே, அவள் ஐஸ்கிரீம் எடுப்பாள். அம்மா வந்து ஐஸ்கிரீம், பர்வீனுக்கு வந்து சொக்கலாலே ஐஸ்கிரீம், எனக்கு கப்பிச்சின்னு, இவருக்கு கப்பிச்சின்னு தான். ஓகே, நானே ஆர்டர் பண்ணிடுவேன் இவருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் மெனு பார்த்து கொண்டிருக்கோம், நம்ம என்ன மெனு. இப்போ my husband வந்துட்டார், என்ன ஆர்டர் பண்ண போகிறாருன்னு தெரியும்.
எனக்கு கேப்புச்சினோ தான் பிடிக்கும். பட் பாப்போம் ஆர்டர் பண்ணுகின்றார், என்னத்தை ஆர்டர் பண்ணுகின்றார் தெரியா. ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து கஃபே தான் இருக்குது, சாப்பாடு இல்லை. நான் வந்து சாண்ட்விச் பசிக்குது, ஒரு சாண்ட்விச் சாப்பிடலாம்னு வந்து சாண்ட்விச் இல்லை. ஓகே, ஐஸ்கிரீமும் கஃபேயும் அவை செய்து வச்சிருக்கிற அந்த ஸ்வீட் சாப்பாடு இருக்குது. பட் அது வேணாம். நான் வந்து சாண்ட்விச் பார்த்தேன், சாண்ட்விச் இல்லை. அவள் கேப்புச்சினோ ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ண போகிற ஹஸ்பண்ட் அதில் கேஸில் போயிட்டு தான் ஆர்டர் பண்ணணும் நாங்கள். அவை வந்து எல்லாம் இது பண்ண மாட்டேன்னா என்னென்னா ஒரு ஆள் தான் பக்கில் நிற்கிறான் வேலையில். அப்போ நாங்கள் போய் அதில் ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்களே கொண்டு வந்து சாப்பிடுவோம். பார்த்தீங்க அவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா ரெஸ்டாரண்ட்டை பார்த்தீங்களா அவ்வளோ நீட்டாக இருக்குது. இவர் கொண்டு வர எல்லாமே வாங்கி கொண்டு வர வீணுக்கு வந்து பார்த்தீங்களா வழியில் வந்துட்டுது, இடம் மாறிட்டு. அதான்
Pomme, cerise, fraise.
வாக்கா.
Maman, va. Va.
ஆமா, கீழே கீழே
Non.
இந்த அது முட்டு கொடுத்து கிடக்கு, முட்டு கொடுத்து கிடக்குது அது. ஓகே, அந்த நல்லா கசிக்குது. புரியுதா? கப்பிச்சின்னு தான் நான் நீங்க உங்களுக்கு கமான் பண்ணாங்க, உங்களுக்கு கமான் பண்ணிட்டு
காணும்.
சாப்பிடுங்க.
கேக்கு சாப்பிடு.
அம்மாட்ட
இதை குறிக்க
Sirop, c'est bien.
Oui.
Off
Non, non, vas-y. Goûte d'abord. Bon. Wow.
Mais குடிச்சு பாரு. குடிச்சு பாரு.
பாபா
Très bon.
இந்த உப்பு.
ஆனா அங்க அந்த கஃபே
கமான் பண்ணி போறாங்க. கத்துறாங்க கமான் பண்ணி. கபையோ என்ன சாமான் இது?
சுக்குலா கஃபே.
சுக்கலா கபையோ?
சீனியோட நான் சொல்லுவேன்.
Chocolat du lait.
அப்பா வார தேவன் இல்லை.
Comment je viens payer?
அவன் என்ன செய்ய சொல்லுவான்? அதை ஒன்று எடு, நான் குமான் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவான்னு பார்ப்போம்.
ஐயா ஐயா.
பயம்மா அம்மா என்ன விட போறியா? என்ன தாங்க போறியா? ஏய் சரி இருந்து குடிக்கிறா. போ கொண்டு போறல அங்க. சால் பண்ணு சால் பண்ணு. ம் ஏசி
Et voilà.
மலாவசி
Ça, c'est pour toi, ok?
இங்க சாண்ட்விச் இல்லையா?
காணுது படுக்க எங்க
இங்க சாண்ட்விச்
le fast food déjà préparé. Tu voulais moi aussi, hein?
இது கொட்ட கூடாது. நான் சாண்ட்விச் ஜம்போன் வச்சு சாண்ட்விச் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
Ah non.
டேஸ்டாக இருக்கும். நான் வடிவா கலக்கணும், பிடிச்சி கலக்கணும், முடிந்து போகணும். இந்த கப்பை பிடிச்சி கலக்கணும். இந்த பிடிக்க இந்த பாருங்க சீனியா எனக்கு வேணும்.
Sirop குடி விட நீ.
இந்த பாருங்க அவன் வயிற்றுக்கு இப்போ இதுக்குள்ள விட்டுட்டு வாங்க.
Nainika sirop? Nainika sirop? C'est bon?
போச்சி எடுங்க, போச்சி எங்க கிடக்கு அந்த போச்சிக்க விட்டுக்கணும்.
வேணாம்.
ஆ ஓகே வேணும்.
குடிக்க கொடுத்து குடிப்பா.
ம்
Cema tu eh.
ம்.
Hah? Hmm.
எனக்கு சாப்பிடுவேன்.
Buat ada tu? Buat.
சரியாண்ணா பெரிய இந்த அதுக்குள்ள.